வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம உளவியல் பற்றிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாமா? முன்னுரை. உளவியல் என்பது மனம் அல்லது மூளை பற்றிய படிப்பு. மனிதன் தனது உள்ளத்து திறனை சுற்றியுள்ள உலகில் செயல்படுத்தும் செயல்திறனே உளவியல் ஆகும். இதனை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். உளவியல் விளக்கம். உள கூட்டல் இயல் சிக்கோல் டு உளவியல். உள்ளத்தினுடைய இயல்பை பற்றி விளக்கும் துறை உளவியல் ஆகும். ஆங்கிலத்தில் இதனை சைக்காலஜி என்று அழைப்பர். உளவியல் என்பது உயிரியின் மன செயல்களை வரையறுத்து கூறும் ஓர் அறிவியல் துறை ஆகும். உளவியலின் தன்மைகள்: புலனறிதல், கற்றல், நினைவாற்றல், சிந்தித்தல், பிரச்சினைகளுக்கு தீர்வு காணல், வளர்தல், மற்றவர்களிடமிருந்து வேறுபடுதல், மற்றவர்களுடன் உறவு முறை வைத்தல் போன்றவை உளவியலின் தன்மைகளாக உள்ளன. உளவியலின் பிரிவுகள். உளவியல் 6 தன்மைகளில் வகைப்படுத்தப்படுகின்றன. உளவியலின் பிரிவுகள்: பிறழ்வு உளவியல், நடத்தை உளவியல், உயிரி உளவியல், அறிவினை உளவியல், வளர்வு உளவியல், உடல்சார் உளவியல் என்று பிரிக்கலாம். பிறழ்வு உளவியல் உளமாறாட்ட செயல்பாடுகளை ஆராய்வதோடு மட்டுமில்லாமல் அவற்றிலிருந்து மீள்வதற்கான வழிமுறைகளை பற்றி ஆராய்வது பிறழ்வு உளவியல் ஆகும். நடத்தை உளவியல் நேரடியாக அறிய முடிகிற தரவுகளுக்கு முதன்மை தருவது நடத்தை உளவியல் ஆகும். இது நடத்தை, கற்றல் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. உயிரி உளவியல் பல வகையான உயிரினங்களின் உளவியல்புகள் பற்றியும் அவற்றின் மரபு வழி முறைகள் பற்றியும் ஆராய்வது உயிரி உளவியல் ஆகும். அறிவினை உளவியல். உளவியல் முறையில் தகவல்கள் எப்படி சேகரிக்கப்படுகின்றன, எப்படி செயல்படுகின்றன, அவற்றை புரிந்து கொள்வது எப்படி ஆகியவற்றில் இது கவனம் செலுத்துகிறது. வளர்வு உளவியல் மனிதனுடைய உளக்கூறுகள் வாழ்நாள் முழுவதும் எப்படி மாறுகின்றன என்பதை விளக்குவதே வளர்வு உளவியல் ஆகும். உடல்சார் உளவியல். உடல்சார் உளவியல் உடல் கூறுபாடுகள் ஏற்படுத்தும் தாக்கங்களை மையமாக கொண்டது. உடலில் உள்ள புலன் உணர்வுகள், நரம்பு மண்டலம், மூளை ஆகியவற்றின் மீது கவனம் செலுத்தி பணியாற்றுகிறது. உளவியலும் உடல் வளர்ச்சியும். மனிதர்களின் உடலியல் வளர்ச்சி வெளிப்படையாகவே தெரியும். இது சிறு குழந்தையிலிருந்து குமரப்பருவம் வரையிலும் வளர்ச்சி இருக்கும். இளம் குமர பருவம். இளம் குமர பருவத்தின் முக்கிய பணி அடையாளத்தை தேடுவதாகும். இளம் குமர பருவம் குழப்பமான பருவமாக தெரிகிறது. உளவியல் அறிஞர்கள் William James, Mesmer, Sigmund Freud, Watson, J.R. Millison ஆகியோர் உளவியல் அறிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். வில்லியம் ஜேம்ஸ். அமெரிக்க உளவியல் அறிஞரான வில்லியம் ஜேம்ஸ் உளவியல் உலகில் நன்கு அறியப்பட்டவர். நனவு மனத்தின் இயக்கங்களை பற்றி விவரித்துள்ளார். நனவோடை பற்றிய ஜேம்ஸின் உளவியல் கோட்பாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. நனவோடை என்பது அனுபவங்களின் தொகுப்பு என்பது உளவியலில் ஜேம்ஸின் பதிவாகும். இவர் எழுதிய பிரின்சிபல்ஸ் ஆஃப் சைக்காலஜி பிரசித்தி பெற்ற நூலாகும். மெஸ்மர் அறிதுயில் நிலையை கண்டுபிடித்தவரான மெஸ்மர் உளம் சார்ந்த உளவியலை தொடங்கி வைத்தார். 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் எண்ணங்கள், உணர்ச்சிகள் போன்றவற்றை முதன்மையாக கொண்டு உளவியல் சிந்தனைகளை வழங்கினார். சிக்மண்ட் ஃப்ராய்டு இவர் உளவியல் துறையில் பல புரட்சிகளை செய்தவர். அறிவியல் முறை உளவியலில் பெரிதும் போற்றப்படுகிறார். ஆழத்து உளவியல், மருத்துவ உளவியல் போன்றவற்றை ஏற்படுத்திய பெருமை சிக்மண்ட் ஃப்ராய்டை சாரும். உளவியல் துறை ஃப்ராய்டுக்கு பிறகுதான் அறிவியல் ஆனது. உள்ளத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து உள ஆராய்ச்சியில் ஈடுபட்டு பல கோட்பாடுகளையும் அணுகுமுறைகளையும் அறிவியல் உலகிற்கு அறிமுகப்படுத்தியதால் சிக்மண்ட் ஃப்ராய்டை கலீலியோ, ஐன்ஸ்டீன், டார்வின் போன்றோருக்கு இணையாக வைத்து அறிவியல் உலகம் பெருமைப்படுத்துகிறது. சங்க இலக்கியத்தில் உளவியல். உளவியல் சார்ந்த அழகியல் கவிதைகளுக்கு சங்கத் தமிழில் உள்ள அகத்திணை பாடல்களே சான்றாக உள்ளன. குறுந்தொகையில் உளவியல். குறுந்தொகையில் வரும் அகவன் மகளே அகவன் மகளே மனவு கோப்பன்ன நன்னெடுங்கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டை இன்னும் பாடுக பாட்டே அவர் நன்னெடு குன்றம் பாடிய பாட்டே என்ற ஔவையார் பாடல் உளவியல் தன்மைக்கு சான்றாக உள்ளன. ஐந்தே அடிகள் கொண்ட குறுந்தொகை பாடலில் தோழி கட்டுவிச்சியை பார்த்து நீ தலைவனின் மலையை பற்றி மறுபடியும் பாடு என்று கேள்வி கேட்கிறாள். இந்த அமைப்புதான் முன்னம் என்று அழகமைந்த உளவியல் அமைப்பு ஆகும். தோழி கட்டுவிச்சியை பார்த்து அவர் மலையை பாடுக என்று கேட்பதால் தாய் சிந்திக்க தொடங்கி விடுகிறாள். அவர் என்ற சொல்லை கேட்டதும் தாய்க்கு ஆராய்ச்சி பிறந்துவிட்டது. ஐங்குறு நூற்றில் உளவியல். ஐங்குறு நூற்றில் வரும் கபிலர் எழுதிய பாடல் உளவியலுக்கு சான்றாக உள்ளன. எடுத்துக்காட்டு: அன்னாய் வாழி வேண்டு அன்னை நம் படப்பை தேன்மயங்கு பாலினும் இனிய அவர் நாட்டு உவலை கூவர் கீழ் மான் உண்டு எஞ்சிய கழிலி நீரே. தான் விரும்பிய தலைவனோடு சென்று அவனை மணம் செய்து கொண்டு தாய் வீட்டிற்கு வருகிறாள் தலைவி. அவளை பார்த்த தோழி, நீ உன் தலைவனோடு அவர் நாட்டுக்கு சென்று விட்டாய். அவருடைய நாட்டில் உள்ள நீர்நிலைகளில் நல்ல நீர் இல்லையாமே. நமது வீட்டில் நீ இருக்கும்போது தேனும் பாலும் கலந்தது போன்ற தண்ணீரை குடித்தாய். இப்போது எப்படி உன் தலைவனுடைய ஊரில் உள்ள கிணற்று நீரை அருந்தினாய் என்று தோழி கேட்கிறாள். உடனே தலைவி தோழியிடம், நீ சொல்வது போல அவர் நாட்டில் கிடைக்கும் தண்ணீர் இலை மக்கியதும் விலங்குகள் கலக்கியதுமாக இருக்கலாம். ஆனால் அதுதான் எனக்கு இனிமை தந்த தண்ணீர் என்று தலைவி சொல்கிறாள். இன்ப உணர்வுக்கும் துன்ப உணர்வுக்கும் மனம்தான் காரணம் என்பதை தலைவி உளவியல் ரீதியாக குறிப்பிடுகிறாள். அகநானூற்றில் உளவியல். அகநானூற்றில் ஊட்டியார் எழுதிய அன்னாய் வாழி வேண்டு அன்னை என்ற பாடல் உளவியலுக்கு சான்றாக உள்ளது. தலைவன் இரவில் தலைவியை சந்திக்க வந்து நிற்கிறான் என்பதை அறிந்தாள் தோழி. தலைவனின் வரவை தலைவிக்கு அறிவிக்க வந்த தோழி தலைவியின் தாய் உறங்குவதை அறிந்து கொண்டு சொல்கிறாள். இதனை கொண்டெடுத்து மொழி என்று உளவியல் அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். மெய்ப்பாட்டியலில் உளவியல் சான்று. உளவியல் பற்றிய சிந்தனை தமிழர்களிடம் தொன்று தொட்டு அமைந்துள்ளது. சங்க பாடல்களில் தலைவன், தலைவி, தோழி முதலிய கூற்றுகள் உளவியல் சிந்தனையோடு உள்ளன. தொல்காப்பிய பொருளதிகாரத்தை உளவியலுக்கு சான்றாக கருதலாம் என்றாலும் மெய்ப்பாட்டியல்தான் சிறந்த சான்றாக விளங்குகிறது. மெய்யின் அசைவை கொண்டும் உள்ளத்து உணர்ச்சிகள் வாயிலாக வெளிப்படும் புற உடற்குறிகள் வாயிலாகவும் ஒருவர் தம் உளவியலை மெய்ப்பாட்டியல் வழி அறிந்தனர். முடிவுரை. மேற்கூறிய கருத்துக்கள் வாயிலாக உளவியல் பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.